ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிஷ் பார்த்தோன்னா நம்ம அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் வந்து நம்ம வந்து இடித்து தான் போட போகிறோம். வந்து நம்ம அரைச்சி எதையும் ஊற்ற போகிறதில்ல. அதை நீங்கள் அப்படியே கவனத்தில் வச்சுக்கிங்க. இப்போ நம்ம இந்த முட்டை பிரியாணிக்கு வந்து தேவையான பொருட்கள் சொல்ல போகிறோம். அந்த பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. அதனுடைய அளவுகள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி ஆட் பண்ணிக்கிங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட்டு பிடிக்காது. அதனால தான் வந்து அளவுகள் வந்து அவங்கவுங்க தேவைக்கேற்ப மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர், எலுமிச்சை பழம், கடலை எண்ணெய், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, கொத்தமல்லி தூள், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, முட்டை, தக்காளி, பச்சை மிளகாய், கடுகு, சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தயிர், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. ஒரு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு அதில் வந்து நம்ம முட்டையை ஆட் பண்ணி நம்ம எவ்வளோ தூரம் நல்லா வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டையை நம்ம நல்லா வேக வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி வந்து சூடு ஏறினோடனே கொஞ்சம் சிறிது வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லுப்பு சேர்த்துனா தான் வந்து முட்டை வந்து அதிகமாக வெடிக்காது வேகிறப்ப. முட்டை நல்லா வெந்து ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம பிரியாணிக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். நல்லா கறி வெங்காயத்தை எடுத்துக்கலாம். கறி வெங்காயத்தை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம நெட் நெட்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அந்த இது வந்து நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா உதிர்த்திக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்த்திங்கன்னா தக்காளியும் அதே மாதிரி நெட் நெட்டாக பச்சை மிளகா எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக நெட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டால் மட்டும் போதும். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பூண்டு, இஞ்சி ரெண்டையும் சேர்த்து நம்ம நவீன எந்திரத்தில் போட்டு நம்ம அதை விழுதாக்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண காட்டியும் பார்த்திங்கன்னா முட்டை நல்லா கொதி வந்து நல்லா வேகிற கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை இறக்கி வச்சிடலாம். அடுத்தது நம்ம பிரியாணிக்கு தேவையான அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சு நம்ம நல்லா களைஞ்சிக்கலாம். தேவைக்கேற்ப ஒன்று அல்லது ரெண்டு முறை வந்து நல்லா நம்ம திரும்ப திரும்ப களைஞ்சிக்கலாம். அரிஞ்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணையும் வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுதாக்கி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நாம் வந்து ஒரே பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நம்ம ஓரளவுக்கு மீடியமான சூடாக வர வரலும் வெயிட் பண்ணலாம். குக்கர் ஓரளவு சூடாக இருந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு நம்ம கடலை எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெயை வந்து நல்லா கொதிக்கிற கண்டிஷன் வர வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். சூடாக இருக்கிற எண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கலாம். பச்சை மிளகா கூட தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் வந்து நல்லா ரெண்டையும் சேர்த்து ஒட்டுக்கா வதக்கலாம். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரலும் நம்ம வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம லைட்டாக கிளறிக்கிட்டே இருக்கலாம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விழுதாக்கி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நம்ம ஆட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்ந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட சேர்ந்து நல்லா வதக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவைக்கு குறைவாகவே நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா திரும்பவும் கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர கண்டிஷனுக்கு வந்து நம்ம தொடர்ந்து வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் எசன்ஸை சேர்த்திக்கலாம் ஃபுல்லாக. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண தண்ணி நல்லா கொதிக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா ப்ளஸ் மல்லித்தூள் ரெண்டும் போட்டு நல்லா திரும்பவும் கொதிக்க வச்சுக்கலாம். அடிப்பிடிக்காத மாதிரி ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கலாம். நாம் இப்போ ஆட் பண்ண தண்ணி வந்து நல்லாவே சுண்டி கிரேவி ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷன் வரலும் நம்ம வந்து அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி இலை மற்றும் புதினா இலை ரெண்டும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். இந்த கிரேவி கண்டிஷனில் நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியை நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். அரிசியும் கிரேவியும் சேர்ந்து ஒரு நல்லா கல கலக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம லைட்டாக முட்டை கொதி வர வரல நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த கண்டிஷனுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேவிச்சு உரித்து வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே லைட்டாக ஒரு கிளறி கிளறிக்கலாம். முட்டை உடையாத பார்த்துக்கிறது கொஞ்சம் அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஓரளவுக்கு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு ரெண்டு விசில் வர வரல நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த இடைப்பட்ட கேப்பில் நம்ம ஒரு பைட் தயிரில் வந்து நமக்கு தேவையான அளவு வெங்காயம் உப்பு எல்லாம் போட்டு நம்ம தயிர் ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் வந்து லோடு குறையிற வரலும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். குக்கர் ஃபுல்லாக லோடு குறைஞ்சாட்டி பார்த்திங்கன்னா நம்ம விசிலை கழட்டிட்டு மூடி ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். அதை நம்ம வந்து சைடில் விட்டு முட்டை உடையாமல் வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அதிகமாக கிளறி விட சும்மா லைட்டாக மட்டும் கிளறினா போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் மட்டும் நம்ம ரெடி பண்ண முட்டை பிரியாணி ரெடி. அடுத்தது நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்ற வேலை தான். ஒரு பிளேட்டில் வந்து நம்ம முட்டை பிரியாணி தயிர் கச்சடியும் தனியாக எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம் வாங்க. என்னை பொறுத்தளவு நாங்கள் செஞ்ச முட்டை பிரியாணி வந்து ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல்.